ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டால்தான் கல்விக்கான மத்திய அரசினுடைய பங்கு கொடுக்கப்படும் அப்படின்னு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விமர்சனத்தை உருவாக்கி இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் எப்படியாவது பெற்று விடுவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்க. தேசிய கல்விக் கொள்கை தொடர்ந்து ஒரு விமர்சனமாகிக் கொண்டே இருக்கிறது. மற்ற மாநிலங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஏற்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் மும்மொழி கொள்கை தானா? மும்மொழி கொள்கையை ஏன் தேசிய கல்விக் கொள்கை இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயத்தை நம்ம பேச வேண்டியது இருக்கு. நம்மோடு கல்வியாளர் காயத்ரி இணைந்திருக்கிறாங்க. காயத்ரி, வணக்கம்.
வணக்கம்.
மேடம், தேசிய கல்விக் கொள்கை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்ன விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? முதல்ல
நீங்க சொல்லனதே வந்து, அதாவது ஊடகங்கள், நான் உங்களை மட்டும் சொல்லல, ஊடகங்கள் அந்த விஷயத்தை அணுகிறதே இன்னும் கொஞ்சம் பெட்டரா சரியா அணுகலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்க இன்ட்ரோ கொடுக்கும்போது சொன்னீங்க, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படி இல்லை. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக இந்த கல்விக்காக உள்ள பணம் வந்து ஒதுக்கப்படுகிறது. சர்வ சிக்ஷா அபியான்ல இருந்து, ராஷ்டிரிய மாத்மிகா அபியான்ல இருந்து 2021ல இருந்து 26 வரைக்கும் அவங்க ஒரு பிளான் போட்டிருக்காங்க. சோ அந்த பிளான் படி ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக அந்த பணம் செலவிடப்படுகிறது. போன வருஷம் கூட ஐசிடிக்காக அவங்க பணம் கொடுத்தாங்க. அந்த பணமே இன்னும் ஒரு 50% கூட, 50% பள்ளிகளில் கூட அவர்கள் குறிப்பிட்டிருந்த அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம் நம்ம வந்து நிறுவல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதாவது ஸ்மார்ட் போர்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதன் மூலமாக கல்வியை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக ஸ்மார்ட் போர்டை வைக்கிறது, அந்த அதை சொல்லிக் கொடுப்பதற்காக உள்ள ஆசிரியருக்கும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, சோ அதற்கு அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் இவர்கள் அப்பாயிண்ட் பண்ணாம இந்த எம்இஸ் போர்ட்டலுக்காக ஒர்க் பண்ணக்கூடியவர்களை கணக்கு காட்டியதாக இன்னைக்கும் பொதுவெளியில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதற்கு இது வரைக்கும் பதில் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். நாம் நேரடியாக பார்க்கிற எல்லோருக்கும் தெரியும் எத்தனை அரசு பள்ளிகளில் இன்னைக்கு ஸ்மார்ட் போர்டு ஃபெசிலிட்டி, அதை சொல்லிக் கொடுப்பதற்குரிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நான் பொதுமக்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். அப்ப இந்த வருஷத்துடைய நோக்கம் இதற்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த PM ஸ்ரீக்காகன்னு சொல்லும் பொழுது அதில் ஓகேன்னு சொல்லி விருப்பம் தெரிவித்து சைன் போட்டது தமிழக செயலர். இன்னைக்கு அதை தான் இந்த மத்திய அமைச்சர் கேட்கிறாருங்க. இதை முழுக்க முழுக்க அரசியல் ஆக்காம இதன் மூலமாக எப்படி நல்லது செய்யறதுன்னு ஏன் இதை யாருக்குமே யோசிக்க கூட முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு.
இல்ல, அதுக்குள்ள யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல தமிழ்நாட்டில இருந்து அதுக்கு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வோம், PM ஸ்ரீயை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் போகுது. அதற்கு பிறகுதான் மாறி இருக்கிறது. அதுக்கு பின்பு ஏதோ ஒரு கொள்கை ரீதியில அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு அமைச்சர் சொல்றாரு. அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை நடந்துச்சு? முதல்ல இவங்க வேணும்னு சொல்றாங்களா, அதுக்கப்புறம் வேண்டாம்னு சொல்றாங்களா?
ஆமா, அப்படிதானே நமக்கு பொது வெளியில தமிழக அரசு அவர்களுக்கு விருப்பம் தெரிவித்த அனுப்பிய கடிதம் இன்னைக்கு பொது வெளியில நம்மளுடைய பார்வைக்கு இருக்கு இல்லையா? அப்போ ஏன் நீங்க அப்ப விருப்பம் தெரிவிச்சீங்க?
இந்த ரெண்டுக்கும் இடையில என்ன பிரச்சனை நடந்துச்சு? அதாவது லெட்டர் அனுப்பின பிறகு மறுக்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில அந்த கேப் டைம்ல என்ன பிரச்சனை நடந்துச்சு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும்?
அரசியல் பண்ணணும்ல, வேற என்னங்க? அரசியலை தவிர முழுக்க முழுக்க என்ன இருக்க முடியும்? அதாவது இந்த தமிழக அரசு எப்பெல்லாம் வேற வேற பிரச்சனைகளுக்குள்ள ஒரு சிக்கல்ல இருக்கோ அப்பெல்லாம் இந்த மொழி உணர்வும் இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனையையும் தூண்டிவிட்டு அந்த உணர்வு பூர்வமாக மக்களை வைக்கிறது மூலமாக வேற ஒரு பிரச்சனையில இருந்து திசை திருப்புதல் இங்க இருக்கக்கூடிய அன்றாட பழக்கமாகவே இருக்குன்னு என்னால சொல்ல முடியும்.
தமிழக அரசே இது முன்னெடுக்கல இல்ல, அமைச்சர் பேசுறாரு, பேசுறதுக்கான ரியாக்ஷன் தானே வருது, இங்க இருந்து துவங்கல இல்ல.
இது தொடர்ந்துதான் சார் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? இது வந்து ஜூன் மாசத்துல இருந்து போய்கிட்டு இருக்குதுல்ல, இப்ப ஏன் ட்ரிகர் ஆகணும்? ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் அவ்வளவு அதிகமாக இருக்குது. என்ன வந்து பிள்ளைகள்லாம் அப்பான்னு சொல்றாங்கன்னு சொல்லி அவ்வளவு பெருமையா பேசிக்கிறாரு. எந்த அப்பா தன்னுடைய பிள்ளை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிறத பார்த்துட்டு இருப்பாரு? சொல்லுங்க பாப்போம். சட்டம் ஒழுங்கு அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது, சமூக வந்து அப்படியே சமூக நீதியோட அமைதி பூங்காவா தமிழகம் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, 36 மணி நேரத்துல ஒரு செய்தி பார்த்து 36 மணி நேரத்துல 18 சிறுமிகளுக்கு, 18 பேருக்கு பெண்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது தமிழகத்துல. அதுல 14 பேர் சிறுமிகள், 4 பெண்கள்னு சொல்லிட்டு. இதற்கு பதில் சொல்ல உங்களால முடியல. அப்ப என்ன டைவர்ட் பண்றீங்க? ஹிந்தின்னு டைவர்ட் பண்றீங்க, மூன்றாவது மொழின்னு டைவர்ட் பண்றீங்க. சரி, மூன்றாவது மொழி தான் உங்களுக்கு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். தமிழகத்துல அரசு பள்ளிகளில், தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் ஆங்கிலத்தை தவிர மூன்றாவது மொழி ஒண்ணு இல்லைன்னு உங்களால வந்து எழுதி கொடுக்க முடியுமா? எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்குது. RTIல நாங்க கேட்டப்போ தெலுங்கும் உருதும் சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஒரு ஸ்பெஷல் ஷரத் இருக்குது, சிறுபான்மை மக்களுக்கு நல்லது செய்யணும்னு இருக்குதுன்னு. தமிழகத்துல பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. சோ அப்ப அவர்களுக்கு வந்து அவர்கள் விரும்பிய ஒரு இந்திய மொழியை படிப்பதற்குரிய வாய்ப்பை ஏன் ஏற்படுத்தக்கூடாது? கேட்டா நீங்க அடுத்த அரசியல் என்ன சொல்வீங்க? நாங்கெல்லாம் அடுத்த ஸ்டேட்டுக்கு போறது இல்லைங்க, டைரக்டா எங்க பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு தான் போவாங்க. நீங்க இன்னொரு கதை கட்டுறீங்க. சரி வாங்க, தமிழ்நாடு வாழ் தமிழ்நாட்டுல இருந்து வெளிநாடுக்கு போனவங்க எத்தனை லட்சம் பேர், அதுல அரசு பள்ளியில இருந்து போனவங்க எத்தனை லட்சம் பேர், கணக்கு சொல்லுங்க, நான் கேட்கறேன்னு சொல்றேன். நான் இப்பதான் உங்ககிட்ட பேச
அதெல்லாம் லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்காக இங்க இருக்கக்கூடிய விதிகள் மூலமா தான் அந்த ரிலாக்ஸேஷனை கொடுக்குறாங்க.
அதுலயுமே வேற யாருக்குமே கொடுக்கலீங்களேங்க. தெலுங்குக்கும் உருதுக்கும் மட்டும் தானே கொடுக்குறீங்க. அப்ப இங்க மலையாளம் பேசுறவங்களே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? ஹிந்தி பேசுறவங்களே இல்லைன்னு சொல்றீங்களா? கன்னடம் பேசுறவங்களே இல்லைன்னு சொல்றீங்களா? அதுவும் எந்த இடத்துல கொடுக்குறீங்க? சென்னை கார்பரேஷன்ல நீங்க தெலுங்கும் உருதும் இன்னைக்கு சொல்லி கொடுக்குறீங்க. இன்னைக்கு இன்னொரு இந்த 2 வருஷத்துக்குள்ளார ஒரு நீங்க MOU போட்டிருக்கீங்க, பிரெஞ்சு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இங்க தேசிய கல்விக் கொள்கை உங்களுக்கு அதை தானே சொல்லுது, ஹிந்தியை தான் சொல்லிக் கொடுக்கணும்னு எங்க சொல்லி இருக்குது? அப்ப ஏன் நீங்க முன்னுக்கு பின்னாக முரணாக பொய்யாக விஷயங்களை பொதுமக்களிடத்துல கட்டவிழ்த்து விடுறீங்க? நாங்க இருமொழிதான் சொல்றோம் சொல்லிட்டு.
இல்ல, இப்போ மும்மொழி கொள்கை அப்படின்னு தேசிய கல்வி கொள்கைக்குள்ள வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது அப்படியே இந்தியை திணிக்கிறதுக்கான மறைமுக வடிவம் தான். மூன்றாவதான மொழி தமிழ் ஆங்கிலத்தை தாண்டி இன்னொரு மொழி அப்படிங்கிறத பயிற்றுவிக்கிறதுல சிக்கல் வருகிற போது காமன் மொழியா இந்தியை தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும்.
அது எப்படிங்க உருவாகும்? அது எப்படி உருவாகும்? நீங்க ஹொசூர்ல ஒரு ஸ்கூல் இருக்கு, அந்த பிள்ளை கன்னடம் எடுப்பானா ஹிந்தி எடுப்பானா? நீங்க சொல்லுங்க. ஆந்திரா பக்கத்துல நீங்க நகரிக்கு பக்கத்துல போறீங்க, இந்த சைட்ல இருக்கீங்க, இங்க உள்ள பிள்ளைங்க தெலுங்கு எடுப்பாங்களா ஹிந்தி எடுப்பாங்களா? என்ன நீங்க பேசுறீங்க? அதாவது நீங்க சொன்னா எல்லாமே வந்து மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களா? You are not in 1960ங்க. UNESCO விருது வாங்கினாங்கன்னு சொல்லி இன்னும் எங்களை ஏமாத்துறதுக்கு. இன்னைக்கு அடுத்த நேரம் நீங்க தட்டி பார்த்தா கிடைக்குது, RTI போட்டு பார்த்தா உண்மை வருது, நமக்கு தெரிய போகுது. அப்ப எந்த தமிழ் மொழிக்காக நீங்க பேசுறேன் பேசுறேன்னு சொல்றீங்களோ அந்த தமிழ் மொழிக்கு நீங்க நல்லது செய்யலைன்னு நான் சொல்றேன். இந்த தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கலங்க, பக்கத்துல இருக்கிற மத்த ஸ்டேட் எல்லாம் ஏத்துக்கிறாங்க. அங்க உங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்க நீங்க அதை கேட்கலாம்ல. நீங்க எல்லாம் இண்டி கூட்டணியில இருக்கிறீங்க, மகா கட்பந்தன் அவ்வளோ பெருசா உங்களுக்கு 34 அணி இருக்கிறாங்க, பேர் இருக்கிறாங்க. அவரவர்கள் ஆளுகிற ஸ்டேட்ல நீங்க உங்க ஸ்கூல்ல வந்து தேசிய கல்விக் கொள்கையில தமிழ் ஒரு ஆப்ஷனா கொடுங்க, நாங்க இங்க இருந்து உங்களுக்கு தமிழ் டீச்சர்ஸ் அனுப்புறோம், உங்களுடைய இதுல இருந்து மலையாளம் டீச்சரை எங்களுக்கு அனுப்புங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க, அவ்வளவு அழகா இருக்கும்ல, எல்லாரும் வளருவாங்கல்ல. அப்ப அந்த அவ்வளவு தமிழ் படித்த ஆசிரியர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும்ல, இந்தியா முழுக்க தமிழை பரவ வைப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும்ல. இன்னைக்கு நாங்க பாக்குறோம், யூபி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பாக்குறேன், யூபியில உள்ள பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க, தமிழகத்தை தமிழ் மொழியை ஒரு ஆப்ஷனா கொடுத்திருக்கிறாங்க, அதை எடுக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நமக்கு இன்னைக்கும் தெரியும் மகாராஷ்டிரால எத்தனை பள்ளிகள்ல, குஜராத்ல உள்ள பள்ளிகள்ல தமிழ் சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. சோ இதுதான் நான் சொல்றேன், நீங்க ஒரு விஷயத்தை எப்படி எதிர்மறையாக நீங்க அணுகுறீங்க, அதற்கு பதிலாக நீங்க இதை பாசிட்டிவா அணுகி பாருங்க. பெங்காலி வெஸ்ட் பெங்கால்ல எவ்வளவு பிள்ளை தமிழ்ல படிக்கிறவங்க இருக்கிறாங்க, அப்ப அவர்களுக்கு நாம தமிழ் சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஹிந்தி பிரச்சார சபான்னு ஒண்ணு காந்தி ஆரம்பிச்சார்ல, அப்ப தமிழ் பிரச்சார சபான்னு நீங்க ஏன் ஆரம்பிக்க கூடாது? எத்தனை இடத்துல நீங்க தமிழுக்காக உள்ள இருக்கைகளை இந்தியா முழுக்க உள்ள பல்கலைக்கழகங்கள்ல கேட்டிருக்கீங்க, ஆரம்பிச்சிருக்கிறீங்க? சொல்லுங்க. இந்த பாரதிக்கு கூட பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில தான் ஆரம்பிக்க வேண்டி இருந்தது.
அப்ப இதுதான் உங்களோட தான் கேக்குறோம்ல, அதுக்கு என்ன சொல்றீங்க? எங்களுடைய பிள்ளைகள்லாம் வெளிநாட்டுக்கு போறாங்க, வெளிநாட்டுல போய் வேலை பாக்குறாங்க, எங்களுக்கு பொது மொழி ஆங்கிலம் போதும்ன்றீங்க. அதற்காக தான் ஒரு தரவை நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல, இந்த இரண்டு மொழிகளை வச்சே தமிழ், ஆங்கிலம், இந்த ரெண்டு மொழியும், தாய்மொழியான தமிழும் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தை வைத்தே இதுவரைக்கும் மிகப்பெரிய சாதனையாளர்கள் உலக அளவுல the famous personalities, top பர்சனாலிட்டிஸ்லாம் உருவாகி இருக்காங்க. இந்த நேரத்துல தேர்ட் லாங்குவேஜ் உடைய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல.
கேள்வி இருக்குது. நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல படிச்சாங்கன்னு நீங்க கேட்கணும்ல, அதை கேளுங்க. நீங்க அண்ணாதுரை இங்க இருக்கிற தமிழ் பள்ளிக்கூடத்துலதான் படிச்சாரு, முத்துவேல் இங்க இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிக்கூடத்துலதான் படிச்சாரு, மயில்சாமி அண்ணாதுரை இங்க இருக்கிற பள்ளிக்கூடத்துலதான் படிச்சாரு. ஏன் கடந்த 20 வருஷங்களில் ஒரு மயில்சாமி அண்ணாதுரையோ ஒரு முத்துவேலோ இல்ல இன்னும் பிற சுந்தர் பிச்சை போன்றவர்களோ இங்க உருவாகவில்லைன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா 2010ல சமசீர் கல்வின்னு ஒன்ன கொண்டு வந்து மொத்த தமிழ் மட்டுமல்ல, அந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒழிச்சு கட்டுனது நீங்க. நான் ஆதாரத்தோட சொல்றேன், வெறும்னு பேசல. மதுரையில உள்ள MP Su Venkatesan எழுதுறாரு, ரயில்வே துறையில், வங்கிகளில், UPSC தேர்வுகளில் எங்க பிள்ளைகள் ஜெயிக்கவே முடியல, நீங்க தமிழ்ல கொண்டு வாங்க அப்படின்னு கேக்குறீங்க. சரி, அதுல எல்லா தேர்வுகள்லயும் இன்னொரு மொழி ஆங்கிலம் இருக்குல்ல, இன்னொரு மொழி ஆங்கிலம் இருக்குல்ல சார்? சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க. அப்ப ரெண்டு மொழி தானே சார், நீங்க ரெண்டு மொழியை சொல்லி கொடுக்குறீங்க சார், தமிழ் அதுல இல்ல சார், ஓகேங்களா?
இருக்கு இருக்கு.
தமிழ் மொழி வேணும்னு கேக்குறீங்க சார். ஆனா இந்த இரண்டு மொழியை வச்சு நாங்க உலகத்தையே ஆள்றோம் நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்ப அந்த ரெண்டாவது மொழி ஆங்கிலத்தை வைத்து ஏன் ரயில்வே எக்ஸாம்லயோ இல்ல பேங்கிங் எக்ஸாம்லயோ இல்ல UPSC தேர்வுகள்லயோ கடந்த 15 ஆண்டுகளில் தமிழர்களால் சோபிக்க முடியவில்லை? பதில் சொல்லுங்க. இங்க இருந்து வெளியில போனவங்க சார், இந்தியாவிலிருந்து வெளியில போனவர்கள், நான் இப்ப ரீசெண்டா ஒரு 2023 வரைக்கும் அவங்க கணக்கு வச்சிருக்கிறாங்க. பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3,24,00,000 பேர் இந்தியர்கள் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போன இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் நான் பார்த்தேன். மினிஸ்ட்ரி ஆஃப் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு எடுத்தேன், அது சரியா தவறான்னு எனக்கு தெரியல. 3,24,00,000 பேர், அதுல 10% இல்லைங்க, 20% தமிழர்கள்னே நீங்க வச்சுக்கோங்க. 8 லட்சம் பேராங்க. 23வது வருஷம் வரைக்கும், 2023 வரைக்கும் தமிழகத்தில் இருந்து இந்திய வெளியில போனவர்களுடைய எண்ணிக்கை 8 லட்சம் வச்சுக்கோங்க. ஆனால் தமிழகத்துல ஒவ்வொரு வருஷமும் 12th முடிக்கிற பிள்ளைகளுடைய எண்ணிக்கை 8.5 லட்சம். காலேஜ் படிச்சு வேலைக்காக வருகிறவர்களுடைய எண்ணிக்கை ஒரு 15 லட்சம் வச்சுக்கோங்க. அந்த 15 லட்சம்ல 1 லட்சம் பிள்ளை வெளியில போனா 14 லட்சம் பிள்ளைங்க இந்தியாவுக்குள்ள தானே வேலை பார்க்கணும்.
சொல்லுங்க? இந்தியாவுக்குள்ளதானே வேலை பார்க்கணும். அப்ப இந்திய மொழியில ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது? இங்க இருந்து நீங்க ராமேஸ்வரத்துல இறங்கி பாருங்க, ஆட்டோ டிரைவர் நல்ல வழியாக ஹிந்தி பேசுவாரு. ஏன்னா அவருக்கு பிழைப்பதற்குரிய மொழி. சோ அப்ப அப்படி நீ கஷ்டப்பட வேண்டாம், உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீ எந்த இடத்துக்கு போறியோ அதற்குள்ளே ஒரு பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டோட மொழிய நீ கத்துக்கோ, உனக்கு விருப்பப்பட்ட ஒரு மொழியை கத்துக்கோன்னு சொல்றதுல ஒரு ஆப்ஷன் கூட கொடுக்க மாட்டேன்னு. இப்போ எது திணிப்பு? மூன்றாவது மொழியை கத்துக்கோன்னு சொல்றது திணிப்பா, இல்ல இரண்டு மொழி மட்டும்தான் நீ படிக்கணும், மூன்றாவது மொழிக்கு தமிழகத்தில் இடம் இல்லைன்னு சொல்றது பிள்ளைகள் மேல நீங்க உங்களுடைய கருத்தை திணிக்கிறதா? எது திணிப்புன்னு நீங்க சொல்லுங்க
இங்க இருந்து மகாராஷ்டிரா போறாங்க, இங்க இருந்து குஜராத்துக்கு போறாங்க அப்படின்னா அங்க போன பிறகு தொழில் ரீதியாக போறாங்கன்னா அங்க சென்ற பிறகு கற்றுக்கொள்ள போறாங்க. மகாராஷ்டிரா போனாங்கன்னா மராத்தியோ ஹிந்தியோ கற்றுக்கொள்ள போறாங்க, குஜராத்துக்கு போயாச்சுன்னா குஜராத்தியோ ஹிந்தியோ கற்றுக்கொள்ள போறாங்க. நம்ம இங்க இருந்தே ஏன் அதை ஒரு அழுத்தம் கொடுக்கணும்?
சார். நீங்க ஒரு பெரிய 15 மாடி கட்டடத்துல இருக்கீங்க சார், ஓகேங்களா? அதுல வந்து உங்களுக்கு ஃபயர் வரக்கூடிய ஆப்ஷன் வந்து 0.001% வச்சுக்கோங்க, ஓகேங்களா? 6 மாசத்துக்கு ஒருக்க ட்ரில் எடுக்கிறீங்களா இல்லையா சார்? ட்ரில் எடுக்கிறீங்களா இல்லையா? எப்ப வேணாலும் தீ வரட்டுங்க, தீ வரும்போது நாங்க எப்படி இறங்கி போறதுன்னு பாத்துக்கிறோம் நீங்க சொல்லலைல. ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த விஷயத்த செய்யறேன்னு சொல்ல முடியாது. எல்லா நாளிலும் தயாராயிரு, இதுதான் ஜெயிக்கிறவனுடைய வேர்டு சார். அப்ப என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்கோ நான் அதை தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு சார் நான் சொல்லணும் சார், என்னால படிக்க முடியல சார், எனக்கு நீங்க இதை கொடுக்காதீங்கன்னு நான் சொன்னா பரவாயில்ல. ஆனா உங்களுக்கு அந்த ஆப்ஷனையே இந்த தமிழக அரசு கொடுக்க மாட்டேங்குதுன்னு தான் நான் பேசுறேன்.
இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கேந்திரா பள்ளிகள்ல எல்லாம் 6 to 8 கிட்டத்தட்ட அப் டு 9th வரைக்கும் சான்ஸ்கிரிட்டு ஹிந்தி எல்லாம் கம்பல்சரியா இருக்கு.
ம் ம் ம்
6த்துக்கு அப்புறம் தமிழ் கம்பல்சரி கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு.
ம்
அந்த மாதிரி நாளை தமிழுக்கும் இந்த மாதிரியான தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரும்போது உருவாயிரும்.
ம் சார், தேசிய கல்விக் கொள்கையை சரியா படிக்காதவர்களுடைய வாதம் இது. ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை முழுக்க முழுக்க ரீஜனல் லாங்குவேஜுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த தமிழகத்தினுடைய ஆட்சி செய்பவர்கள் முழுக்க
அப் டு இந்த ரீஜனல் லாங்குவேஜ் இருக்குல்ல காயத்ரி மேடம், இந்த ரீஜனல் லாங்குவேஜை எத்தனை வகுப்பு வரைக்கும்?
அதுதான் சார் சொல்றேன், இப்ப அதுதான் சொல்ல வரேன் நான், இருங்க. 1 முதல் 5 வரைக்கும் பயிற்று மொழியாகவே நீ குடு, கட்டாயம் குடு. 8வது வகுப்பு வரை நீ முடிஞ்சனா கண்டிப்பா நீ பயிற்று மொழியாகவே குடுன்னு சொல்லுது இல்லையா? இதை விட உங்களுக்கு ஒரு அவங்க அவங்களுடைய தாய்மொழிக்கு என்னது நல்லா செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ப்ரீகேஜிக்கு சேர்த்தி விட்ட மறுநாள் என் பிள்ளை இங்கிலீஷ்ல பேசுதான்னு பாக்குற நீங்க, ஒரு குழந்தை 8வது வகுப்பு வரைக்கும் தமிழ்ல ஒரு ஒற்றுப்பிழையோ துணைக்காலோ இல்லாம எழுத தெரியலங்கிறத பெருமையா பேசுறீங்க. என் குழந்தைக்கு தமிழ் கொஞ்சம் நல்லா வராதுங்க அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசுறீங்கல்ல. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு வெக்கம் இல்லையா? உங்களுடைய பிள்ளைகள் நீங்க வந்து யூரோப்பியன் கண்ட்ரில போய் படிக்க வைப்பீங்க, லண்டன்ல போய் லா படிக்க வைப்பீங்க. ஆனா என் பிள்ளை கார்பரேஷன் ஸ்கூல்ல வழி இல்லாம படிக்குது, அந்த பிள்ளைக்கு எதையும் நான் கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க. அதுதான் எங்க கொள்கைன்னு சொல்வீங்க. அப்ப உங்க கொள்கையை நீங்க யாரிடத்துல திணிக்கிறீங்க? சமூக நீதி கிடைக்காமல் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை ஒரு தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்க முடியாம அரசு பள்ளியில கொண்டு வந்து சேர்த்தா உங்களுடைய கொள்கையை, அரசியலை நீங்க அங்க கொண்டு வந்து திணிப்பீங்க. நீங்க சொல்லுங்க, 8வது வகுப்பு வரைக்கும் தாய்மொழியில் பயிற்றுவித்தல் அப்படிங்கிறது இருக்குதா இல்லையா தேசிய கல்விக் கொள்கையில? அதையே உங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. மூன்றாவது கொள்கையை விடுங்க சார், மூன்றாவது மொழியை விடுங்க சார், இத சொல்லுங்க சார். இன்னி வரைக்கும் நீங்க அதுக்கு சரின்னு சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா அது உங்களுடைய பள்ளிக்கூடங்களை நீங்கள் வச்சு பணம் காட்சி மரமாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை சிதைத்து விடும்னு நீங்க நம்புறீங்க. அதனாலதான் நீங்க அதை செய்றீங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா தமிழ் அழிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீங்க எக்ஸம்ஷன் குடுக்குறீங்களே, அங்க தமிழ் உங்களுக்கு அழிஞ்சு போகாதா? சிறுபான்மை ஓட்டுக்காக அந்த அவர்களிடத்துல சொல்றீங்களே, உங்களுக்கு வந்து நிரந்தரமாக ரெனியூவலே இல்லாமல் பெர்மனன்ட் அஃபிலியேஷன் குடுக்குறோம், எக்ஸம்ஷன் குடுக்குறோம், நீங்க உங்க மொழியில படிச்சுக்கலான்னு. ஏன் அந்த இடத்துல நீ தமிழை தமிழகத்துல இருக்கிறீங்க? கேந்திரிய வித்யாலயால தமிழ் கட்டாயம் இருக்கணும்னு பேசக்கூடிய நீங்க தமிழகத்தில் ஆதார் அட்டையோட தமிழக பள்ளிக்கூடங்களில், அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிற பிள்ளைகளுக்கு நீ உன்னோட மொழியை படிச்சுக்கோ, நீ தமிழை படிக்க வேணான்னு ஏன் எக்ஸம்ஷன் குடுக்குறீங்க? மூன்றாவது மொழியாக ஓ மொழியை படிச்சுக்கோ, இந்த தமிழ்நாட்டுக்கு யாரு வந்தாலும் தமிழ் தான் படிக்கணும்னு கர்நாடகா சொல்லுது இல்ல, அந்த அதையே உங்களால செயல்படுத்த முடியல. அப்ப யாரு அந்தந்த மொழிகளுக்காக அந்த மாநிலங்களுக்காக உரிமை குரல் எழுப்புகிறாங்க? நீங்க எழுப்புறதெல்லாம் உங்களுடைய அரசியலுக்காக, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மடைமாற்றம் செய்வதற்காக.
மேடம், ஒரு நேரத்துல தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக மாநில கல்விக் கொள்கையை உருவாக்குகிறோம் அப்படின்னு நீதியரசர் முருகேசன் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டாங்க. அதுல ஜவஹர் நேசன் பேராசிரியர் எல்லாருமே இருந்தாங்க. அவர் விலகினாரு. அதுக்கு பிறகு அந்த மாநில கல்விக் கொள்கை என்ன நிலையில இருக்கு?
அத வந்து அரசு தாங்க சொல்லணும். ஏன்னா நான் ஒரு மேடையில பேசும் பொழுது என் கூட இருந்த சக டிஎம்கே கட்சிக்காரர் ஒருத்தர் சொன்னாரு, நீங்க எதை வச்சு இதெல்லாம் பேசுறீங்க, நாங்க அந்த மாநில கொள்கையை வந்து அப்ரூவ் பண்ணவே இல்லை அப்படின்னாரு. ஆனால் உங்களுக்கும் தெரியும், நீங்க தினமலர்லயும் கொடுத்திருப்பீங்க, அந்த மாநில கல்விக் கொள்கையை தமிழக அரசிடம் சப்மிட் பண்ணும்போது அதுல உள்ள முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்கள்லயும் ஒரு சிறப்பு அம்சங்கள்னு ஒரு 10 பாயிண்ட் வெளியில வந்துதா இல்லைங்களா சார்?
அப்ப நாங்க அப்ரூவே பண்ணலன்னு அவர் சொல்றாரு. ஆனால் இன்னி வரைக்கும் எந்த பிரிண்ட், மற்ற எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்ல சோசியல் மீடியால தமிழக அரசு அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த அம்சம் எல்லாம் அதுல இல்லைங்க, இது தப்பா சொல்லியிருக்குங்கன்னு. ஏன்னா அதுல இருந்த நிறைய விஷயங்கள், ஒண்ணு தேசிய கல்விக் கொள்கையை எடுத்து பெயர் மாற்றினது, இன்னொன்னு அப்படியே நேர் மாறாக நம்ம இவர்கள் செய்வதற்கும் பேசுவதற்கும் மாறாக இருக்கிறதுன்னு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதுல ஒரு வரி இருந்தது. பார்க்கும் பொழுது தமிழை வந்து சொல்லிக் கொடுப்பதற்கு பயிற்சியாளர்கள் வச்சு சொல்லிக் கொடுங்கன்னு. இதை விட கேவலம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? நிறைய இடத்துல போகும்போது சொல்லுவாங்க, மேம் நீங்க தமிழ் நல்லா பேசுறீங்கம்பாங்க. நான் சொல்லுவேன், தமிழை நல்லா பேசலன்னா தாங்க அசிங்கம், தமிழை நல்லா பேசுறது வந்து பெருமை கிடையாது, அது நம்மளோட தாய்மொழின்ட்டு. இன்னைக்கு அந்த மாநில கல்விக் கொள்கையில ஒரு வரி இருந்தது. என்ன, அதாவது இவர்கள் எல்லாம் வெளியிட்ட அந்த செய்தி ஊடகங்கள்ல முக்கியமான ஒண்ணு, தமிழை வந்து சரியாக பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுக்கோங்க. நீங்க என்னெல்லாம் இன்னைக்கு வெளியில நாங்க டாப்னு சொல்றீங்களோ அதுல வந்து எவ்வளவு அதல பாதாளத்துல இருக்கீங்கன்னு அதுல சொல்லி இருக்குது. அப்ப அதை உங்களால
சரி மேடம், நாடாளுமன்றத்தால் தேசிய மாநிலங்களுக்கு கல்வி நிதி ஒதுக்கப்பட்டு விட்டது. இதை கொடுக்க முடியாதுன்னு ஒரு அமைச்சர் சொல்ல முடியுமா?
என்ன நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னு இருக்குல்ல. இப்ப for example sir, SC ST scholarship அப்படின்னு நம்ம தமிழக அரசு ஒண்ணு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. இல்ல நீங்க அவர் சொல்ற வந்து தமிழ் புதல்வன், இல்ல வந்து முதன்மை எதுனா புதுமை பெண், இந்த திட்டத்துக்கு நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்ற.
இல்லம் தேடி கல்வி.
இல்ல அந்த புதுமை பெண் திட்டத்துக்கும் தமிழ் முதல்வனுக்கும் 1000 ரூபாய் நிதி. நீங்க காலேஜுக்கு போய் சேரணும் அரசு பள்ளியில, அதுவும் அவங்க எலிஜிபிலிட்டி கொடுத்திருக்கிறாங்க. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை நீங்க அரசு பள்ளியில தொடர்ந்து படிச்சிருந்திருக்கணும், தமிழ் வழியில படிச்சிருக்கணும், நீங்க வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் காலேஜுக்கு போக மாட்டேன் சார். அதுல ஒரு கிரைட்டீரியா இருக்குது, நீங்க 18 வயசு ஆயிருந்திருக்கணும், 12th முடிச்சிருந்திருக்கணும், அரசு பள்ளியில படிச்சிருக்கணும், இது எல்லாமே இருக்கு சார். நான் காலேஜுக்கு மட்டும் போல சார், நீங்க எனக்கு 1000 ரூபாய் கொடுங்கன்னா நீங்க கொடுப்பீங்களா சார்? தமிழக அரசு கொடுக்குமா? என்ன சொல்லும்? நீ காலேஜுக்கு போய் சேர்ந்தா தானமா கொடுப்பேன்னு சொல்லும்ல. அதே போல இந்த வருஷத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதிக்கு அவங்க ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. PM ஸ்ரீக்கு இந்த திட்டம்.
இல்ல நிதியை ஒதுக்கும் போது அந்த புரிதலுக்கு தான் கேட்கிறேன். நிதியை ஒதுக்குகிற போது மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால் தான் அந்த நிதி கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ஸோட தான் நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலை பெற்று நிதியை ஒதுக்கு.
சார் மும்மொழி கொள்கையே இல்ல இது, இது மும்மொழி கொள்கை இல்ல, PM Sri திட்டம். இந்த PM Sri திட்டம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல அந்த தேசிய அந்த எஜுகேஷன் ஃபண்டுக்கு உள்ள அப்ஜெக்டிவ். அதை தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு வருடமும் 5 வருடம் 21ல இருந்து 26 வரைக்கும் ஒரு ஒரு அப்ஜெக்டிவ் சொல்றாங்க சார். ஒரு வருஷம் வந்து ஐசிடிக்குன்னு சொல்றாங்க, ஒரு வருஷம் இதுக்குன்னு PM ஸ்ரீக்குன்னு சொல்றாங்க. சோ அப்ப அந்த முழுக்க அந்த பணம் அந்த பர்டிகுலர் பர்பஸுக்காக யூஸ் பண்ணப்படும். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இங்க இருக்கு
சரி, இப்ப அதை பயன்படுத்தல.
இதை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல, அவங்களுடைய 60%, மத்திய அரசுடைய 60%, மாநில அரசுடைய 40%.
ஆமா சார், நீங்க எஜுகேஷன்
இதை கொடுக்கலைன்னா அந்த ஃபண்ட் என்ன ஆகும்? அந்த ஃபண்ட் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட அந்த நிதி என்ன?
இதுக்கு முன்னாடி தமிழகத்துல நிர்பயா ஃபண்டுன்னு ஒண்ணு வந்துச்சு. அந்த நிர்பயா ஃபண்டை நீங்க யூஸ் பண்ணவே இல்லை. என்ன செஞ்சீங்க? அப்படியே திரும்ப கொடுத்தீங்க, அது அங்க இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிருக்கிறீங்க? ஸ்போர்ட்ஸுக்குன்னு உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்கல்ல, எத்தனை நீங்க ரெடி பண்ணிருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்க. ஐசிடிக்கு உங்களுக்கு ஃபண்ட் கொடுத்தாங்கல்ல, எத்தனை நீங்க ரெடி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க நான் கேக்குறேன். அப்ப நீங்க யூஸ் பண்ணலன்னா அந்த பணம் அங்கதானே சார் போகும், அப்படியே தானே இருக்கும். இந்த காலகட்டத்துல இதுக்காகன்னு உங்களுக்கு ஒரு ஃபண்ட் ஒதுக்குறோம், நீங்க அதை பயன்படுத்த மாட்டீங்க. அதாவது நான் அதை செய்ய மாட்டேன், ஆனா காசை மட்டும் கொடுத்துட்டு கணக்கு கேட்காதன்றீங்க, நான் என்ன வேணா செய்வேன்றீங்க. அப்படி கொடுக்க முடியாதுன்னு மத்திய அரசு.
சரி, ஒருவேளை நீதிமன்றத்தை அணுகிட்டாங்க, அமைச்சர் சொல்றாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு, நாங்க நீதிமன்றத்தை அணுகி பெறுவோம், தமிழ்நாட்டால முடியுங்கிறாரு.
Sir நீதிமன்றம் என்ன கருத்து சொல்லுதோ அதை ஏத்துக்கலாம் சார்.
Is it possible?
நீதிமன்றம் என்ன கருத்து சொல்லுதோ ஏத்துக்கலாம் சார். இவங்க அப்படிதான் சார் நீட்டுக்கு பேசினாங்க. முதல் இவர்கள் சொல்வதற்கும் செய்வதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்றது இன்னைக்கு புதுசு இல்ல. ஏன்னா எலெக்ஷன் அப்போ முதல் கையெழுத்தில் நீட்டை ஒழிப்போம். இது உதயநிதி அவர்கள் பேசினாரா பேசலையா சார்? பேசினாரா பேசலையா? முதல் கையெழுத்தில் நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்பதற்குரிய ரகசியம் எங்களுக்கு தெரியும்.
அந்த ரகசியம் தெரியும்.
இப்ப என்ன சார் செய்றீங்க நீங்க? நீங்க வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு சார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களா?
சோ அப்ப நீதிமன்றம் கேள்வி கேட்கும் அப்படிங்கறதுனால தான் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் மக்கள் போராட்டம் அப்படின்னு கொண்டு போறாங்களா?
அரசியல் அதுதான் சொல்றேன். நீங்க அங்க போனா தோத்து போயிருவீங்க, மக்களுக்கு நீங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சிரும். அதனால எப்படி அரசியல் பண்ணி கம்பு சுத்தலான்ற விஷயத்துல கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நீட்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு யாராவது நீட்டை பத்தி பேசுறாங்களான்னு பாருங்க. நீட்டை பத்தி இன்னைக்கு யாராவது பேசுறாங்களா? ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவங்களால முடியாதுன்னு. ஏன்னா அவர் அவ்வளவு அழகான ஒரு ரகசியத்தை உடைத்த விதம் இருக்கு பாருங்க. அப்பப்பாப்பா ரொம்ப பெரிய விஷயமா அவர் சொன்னாரு. எல்லாரும் உதயநிதி ஆவதுதான் அதனுடைய ரகசியம், எல்லாரும் சேர்ந்து போராடுறதுதான். அப்ப எதுக்கு உதயநிதி அவங்க செலக்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க? உதயநிதி ஒரு கையெழுத்துல மாத்துவாருன்னு சொல்லிதானே உங்களை அனுப்பிச்சாங்க. இன்னைக்கு நீங்க வந்து எல்லாரும் உதயநிதி ஆகணும்னா அப்ப எல்லாரும் எம்எல்ஏ சட்டமன்றத்துக்குள்ள போய் உட்கார்ந்து இருந்திருக்கணும். அப்ப நீங்க சொல்வது வேறு, செய்வது வேறு. அதனாலதான் நாங்க சொல்றோம். ஆனால் இதுல எனக்கு வந்து டீச்சர்ஸ் மேலையும் மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது. இந்த உண்மையை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்குது. மூன்றாவது மொழி வேணுமா வேண்டாமான்னு டிசைட் பண்றது பெற்றோர்களும் பிள்ளைகளுமாக இருக்க வேண்டும். அத ஒரு தனியா உள்ள கொள்கைகள், அதுவும் யாரு தம் பிள்ளைங்களை வெளிநாட்டுல படிக்க வச்சுட்டு கொள்கைய தமிழகத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கொடுக்கிற அரசியல்வாதியை நம்ப கூடாதுன்றதை சொல்லி கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்குது. உங்களுடைய பணியும் இங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் படித்த ஆசிரியர்கள் இல்ல இது வரட்டும், நாங்களும் வெளி ஸ்டேட்டுக்கு போய் வேலை பார்ப்போம்னு கேளுங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழக தமிழ் படித்த ஆசிரியர்கள், என்னால சொல்ல முடியும், தமிழ் படித்த பேர்ல 100க்கு 90 பேர் இடதுசாரிகளாகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாகவும் தான் இருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையே அதனால போகுதுன்னு அவங்களுக்கு புரியவே இல்லை. அதுதான் நான் சொல்றது. நீங்க இப்ப இண்டி கூட்டணியில மெகா பெரிய ஆளா இன்னைக்கு டிஎம்கே இருக்குது. அவங்க என்ன நட்போட இருக்கணும்னா என்ன செஞ்சிருக்கணும்? உங்க எல்லா ஸ்டேட்லயும் நீங்க தமிழுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்க. எங்கள்ட்ட இருந்து நான் தமிழ் உங்களுக்கு தமிழ் ஆசிரியர்களை அனுப்புறேன், நீங்க உங்ககிட்ட இருந்து ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து ஸ்டேட்டை கொடுங்க, எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா லாங்குவேஜும் சொல்லிக் கொடுப்போம்.
சரி, நிறைய தகவல்கள்.
இதுதானே வேணும் நமக்கு. அப்ப இது உங்களால செய்ய முடியல. அரசியல்.
காயத்ரி மேடம், நிறைய தகவல்கள். தேசிய கல்விக் கொள்கை சமீபத்தில் மத்திய அமைச்சர் பேசியது, அதற்கு எதிர்வினையாக தமிழ்நாடு முதலமைச்சர் பேசியது, தேசிய கல்விக் கொள்கை PM Sri, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில உண்மைகளை மிக தெளிவாக எடுத்துரைத்தீங்க. உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நேயர்களை மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.